ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
காசா அமைதி பேச்சில் பங்கேற்க பிரதமர் மோடிக்கு டிரம்ப் அழைப்பு இந்தியாவுக்கு மிகப்பெரிய கௌரவம். காசாவில் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் 2 ஆண்டுக்கு மேலாக போர் நடந்து வருகிறது. இந்த போரில் ஹமாஸ் அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள், தளபதிகள் அனைவரும் கொல்லப்பட்டுவிட்ட நிலையிலும் காசாவில் தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. அதற்கு பல நாடுகள் கண்டனம் தெரிவித்த போதும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கேட்கவில்லை. காசாவிலிருந்து ஹமாஸை முற்றிலும் ஒழிக்கும் வரை போரை நிறுத்த மாட்டேன் என்றார். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான போரை நிறுத்த முயற்சிகள் எடுத்தார். போர் நிறுத்தத்தை அமல்படுத்த 20 அம்ச திட்டத்தை தயாரித்தார். அதன்படி ஹமாஸ் இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்கும், இஸ்ரேல் பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்கும், பிறகு காசாவில் தாக்குதலை நிறுத்தும், காசாவில் இருந்து தனது படைகளை இஸ்ரேல் வாபஸ் பெறும், காசாவில் இயல்பு வாழ்க்கை திரும்பும் என்பதுதான் ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சம். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உடனடியாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஏற்றுக்கொண்டார். ட்ரம்ப் எடுத்த முயற்சிகள் பலனாக ஹமாஸும் இஸ்ரேலும் அமைதி ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இதன் மூலம் இரு தரப்புக்கு இடையே 2 ஆண்டாக நீடித்த போர் முடிவுக்கு வரவுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை காசாவில் 60,000க்கும் மேற்பட்டவர்கள் இறந்த நிலையில் போர் நிறுத்தத்தை உடனடியாக அமலுக்கு கொண்டுவர அமெரிக்கா, எகிப்து உள்ளிட்ட நாடுகள் முழுவீச்சில் முயற்சி எடுத்து வருகின்றன. காசாவில் போரை நிறுத்த அதிபர் ட்ரம்ப் எடுத்து வரும் முயற்சிகளை பிரதமர் மோடி 2 முறை பாராட்டி எக்ஸ் தளத்தில் அறிக்கை வெளியிட்டார். கடந்த 9ஆம் தேதி ட்ரம்புக்கு போன் செய்தும் அவரது அமைதி முயற்சிகளை பாராட்டினார். காசா அமைதி திட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றிக்காக எனது நண்பர் ட்ரம்பை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்தினேன். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் பற்றியும் ட்ரம்புடன் ஆலோசனை நடத்தினேன் என பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான இறுதிக்கட்ட அமைதி பேச்சுவார்த்தை எகிப்து நாட்டில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து நடந்து வருகிறது. நாளை SharmElSheikh நகரில் மிக முக்கிய அமைதி பேச்சு நடக்கவுள்ளது. இக்கூட்டத்தில் அதிபர் ட்ரம்ப், எகிப்து அதிபர் அப்தல் ஃபத்தா எல்சிசி உள்ளிட்ட 20 நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கின்றனர். இந்த இறுதிக்கட்ட அமைதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்கும்படி பிரதமர் மோடிக்கு அதிபர் ட்ரம்பும் அதிபர் அப்தல் ஃபத்தாவும் அழைப்பு விடுத்துள்ளனர். உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தும்படி பிரதமர் மோடி பலமுறை முயற்சி எடுத்தார். இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் ஐநா உள்ளிட்ட பல சர்வதேச அமைப்புகளில் பேசும்போது பிரதமர் மோடி வலியுறுத்தினார். அமைதி முயற்சிகளுக்கு தொடர்ந்து அவர் குரல் கொடுத்து வரும் நிலையில் எகிப்தில் நடக்கும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அவரை அதிபர் ட்ரம்ப் அழைத்திருப்பது மிகப்பெரிய கௌரவமாக பார்க்கப்படுகிறது.
எகிப்தில் நடக்கும் கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கும் பட்சத்தில் இந்தியாவுக்கு பல நன்மைகள் கிடைக்கும் என சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்தியா அமெரிக்கா இடையே நிலவும் வரி பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் டிரம்புடன் மோடி பேச முடியும். எகிப்துடன் நல்லுறவை வளர்க்க முடியும். மத்திய கிழக்கு நாடுகளில் இந்தியா தன் செல்வாக்கை நிலைநிறுத்த முடியும். சர்வதேச அரங்கில் பிரதமர் மோடி அமைதி தூதராக உருவெடுக்க முடியும் என சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் மோடி அந்த கூட்டத்தில் பங்கேற்பாரா என்பது பற்றிய அறிவிப்பை பிரதமர் அலுவலகம் இன்னும் வெளியிடவில்லை. அவர் எகிப்து செல்வாரா, இல்லை அதிபர் டிரம்பின் முயற்சிகளுக்கு டெல்லியில் இருந்தபடி வாழ்த்து சொல்வாரா என சர்வதேச இந்திய அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
தவெக கொடுக்கப் போகும் ஷாக், உளவு போலீஸை இறக்கும் திமுக. திமுக கட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு, தனியார் ஏஜென்சி மேற்கொண்ட கருத்து கணிப்பு தகவல்கள் முதல்வர் ஸ்டாலினிடம் சமீபத்தில் வழங்கப்பட்டது. இதையடுத்தே கடந்த செப்டம்பரில் மண்டல பொறுப்பாளர்கள், தேர்தல் பிரிவு நிர்வாகிகளுடன் முதல்வர் சென்னையில் ஆலோசனை நடத்தினார். அப்போது இழுபறியாகவும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு சாதகமாகவும் உள்ள தொகுதிகளில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்பதை அழுத்திச் சொன்னார். ஆனாலும் கட்சியினரின் செயல்பாடுகளில் ஸ்டாலினுக்கு முழு திருப்தி ஏற்படவில்லை. இதனால் திமுக வீக்காக மற்றும் இழுபறியாக உள்ள சட்டசபை தொகுதிகளில் ஓட்டுச்சாவடி வாரியாக கள நிலவரத்தை சேகரித்து அனுப்பும்படி உளவுத்துறை போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் நிலவரம் குறித்து திமுக மூத்த நிர்வாகிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். திமுகவுக்கு சாதகமற்ற இழுபறியாக உள்ள தொகுதிகளில் உளவுத்துறை போலீசார் ஓட்டுச்சாவடி வாரியாக சென்றுள்ளனர். பாமக முகவர், பாமக குழுவினர், திமுக இன்னாள் முன்னாள் தலைவர், கவுன்சிலர்கள், கட்சி சாராத முக்கியஸ்தர் என 5 பேரிடம் கருத்து கேட்கின்றனர். மகளிர் நலன் சார்ந்த திட்டங்கள், பிற அரசு திட்டங்களில் மக்களிடம் உள்ள வரவேற்பு, அரசின் திட்டங்கள் செயல்படுத்தாமல் உள்ளதா என தகவல் சேகரிக்கப்படுகிறது. கூடவே அதிமுக அல்லது பிற கட்சியினருக்கு ஓட்டுச்சாவடி சாதகமாக இருப்பின் ஜாதி, கட்சியின் பலம் அல்லது அதற்குரிய வேறு காரணங்கள் விசாரிக்கப்படுகிறது. திமுகவுக்கு சாதகமாக ஓட்டுகள் பெற என்ன செய்ய வேண்டும் என்பது போன்ற கேள்விகள் கேட்கப்படுகின்றன. இதன் அடிப்படையில் வீக் மற்றும் இழுபறி தொகுதிகளை கணக்கிட்டு தன்வசப்படுத்த திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கரூர் சம்பவத்தால் தவெக தலைவர் விஜய் கடும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளார். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் கட்சி நடத்த முடியாத நிலை ஏற்படும் என்பதால் கூட்டணி குறித்து யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே விஜய்க்கு வலை வீசி வரும் அதிமுக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தவெகவை இழுக்க முயற்சித்து வருகிறது. பழனிசாமியின் பிரச்சார கூட்டங்களில் தவெக கொடியுடன் பலர் பங்கேற்பதும் அதை பார்த்து உற்சாகமடைந்த அவர் பிள்ளையார் சுழி போட்டு விட்டனர் என பேசியதும் தமிழக அரசியலில் பரபரப்பாகி வருகிறது. அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் அது மக்கள் மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தங்களுக்கு கடும் நெருக்கடியை கொடுக்கும் என திமுக நினைக்கிறது. இதன் வெளிப்பாடுதான் திடீர் கருத்து கணிப்பு சர்வே வரை நீள்கிறது என்கின்றனர் அரசியல் ஆர்வலர்கள்.
தங்க முதலீட்டு திட்டத்தில் 4 கோவில் நகைகள் சேர்ப்பு. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள 4 கோவில்களில் பயன்படுத்தப்படாத 53 கிலோ 386 கிராம் தங்க நகைகளை பாரத ஸ்டேட் வங்கியின் தங்க முதலீட்டு திட்டத்தில் சேர்க்கும் நிகழ்ச்சி இன்று நடந்தது. காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் நடந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர்பாபு இந்த நகைகளை பாரத ஸ்டேட் வங்கி அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். அமைச்சர் காந்தி, எம்எல்ஏக்கள் சுந்தர், எழிலரசன், காஞ்சிபுரம் கலெக்டர் கலைச்செல்வி உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். காஞ்சி காமாட்சியம்மன் கோவில், குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில், செங்கல்பட்டு மாவட்டம் திருவிடந்தை கல்யாண பெருமாள் கோவில், திருமலை வையாவூர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான நகைகள் தங்க முதலீட்டு திட்டத்தில் வைக்கப்பட்டுள்ளன. 4 பேர் ஸ்பாட் அவுட். லாரி வேன் இடையில் நசுங்கிய கார். ஹோசூர் அருகே அதிகாலையில் கோரம். ஹோசூர் பேரண்டப்பள்ளி அருகே சென்னை பெங்களூரு ஹைவேஸில் சீரமைப்பு பணிகள் நடப்பதால் அடிக்கடி விபத்துகள் நடக்கிறது. இன்று அதிகாலை Eicher van, container lorry, pickup van, car அடுத்தடுத்து மோதியது. அப்போது காருக்கு பின்னால் வந்த லாரியும் அவைகள் மீது மோதி நின்றது. இந்த கோர விபத்தில் பிக்கப் வேனுக்கும் லாரிக்கும் இடையே கார் சிக்கியது. மோதிய வேகத்தில் அப்பளம் போல நொறுங்கியது. கார் கூரை இருந்த இடமே தெரியாத அளவுக்கு உருக்குலைந்து போனது. காரில் பயணித்த 5 பேரில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். ஒருவர் படுகாயங்களுடன் அருகிலிருந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். இறந்த 4 பேரில் 2 பேர் அடையாளங்கள் தெரிய வந்துள்ளது. ஒருவர் சேலம் ஓமலூரைச் சேர்ந்த முகிலன் என்பதும் மற்றொருவர் பெங்களூரு சிக்கநாகமங்கலம் பகுதியைச் சேர்ந்த மணிவண்ணன் என்பதும் தெரியவந்தது. இதில் முகிலன் UPSC தேர்வுக்காக பெங்களூரு தனியார் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்று வந்துள்ளார். மணிவண்ணன் கனடாவிலிருந்து பெங்களூரு வந்துள்ளதாக தெரிகிறது. அவரை அழைத்து வர சென்றபோது இந்த சம்பவம் நடந்துள்ளது. விபத்தில் சிக்கியவர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த கோர விபத்தினால் ஹைவேஸில் சிறிது நேரம் போக்குவரத்து தடைபட்டது. அடிபட்ட வாகனங்களை சாலை ஓரத்தில் அப்புறப்படுத்திய போலீசார் போக்குவரத்தை சீர் செய்தனர்.
பாகிஸ்தான் பகுதிகளை கைப்பற்றும் ஆப்கன் இரவோடு இரவாக தாக்குதல் ஆரம்பம். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையிலான எல்லை பகுதி துரந்த் லைன் 2640 கிலோமீட்டர் நீளமுள்ள எல்லையை ஆரம்பத்திலிருந்தே ஆப்கன் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது பஷ்துன் என்கிற இன மக்களை எல்லை அருகே பிரித்து வைக்கிறது. இதனால் பஷ்தூனிஸ்தான் நாடு வேண்டும் என பிரிவினை கோரிக்கை எழுந்தது. இதனை முன்னிறுத்தி அடிக்கடி ஆப்கன் பாகிஸ்தான் இடையே மோதல் நடக்கும். 2007இல் உருவான தெஹ்ரீக்-இ தலிபான் அமைப்பு ஆப்கனிலிருந்து பாகிஸ்தானை நோக்கி கடுமையாக தாக்குதல் நடத்தி வருகிறது. 2021ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தான் தலிபான் ஆட்சி அமைந்த பிறகு இந்த தாக்குதல் பல மடங்கு அதிகரித்தது. தெஹ்ரீக்-இ தலிபான் அமைப்புக்கு ஆப்கானிஸ்தான் தான் உதவுகிறது என பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகிறது. சமீபத்தில் ஆப்கானிஸ்தானில் உள்ள தெஹ்ரீக்-இ தலிபான் அமைப்பின் தலைவர் நூர்வாலி மெஹசூத்தை குறிவைத்து பாகிஸ்தான் எல்லை தாண்டிய வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் அந்த அமைப்பின் 2 தலைவர்கள் கொல்லப்பட்டதாக தெரிகிறது. இதற்கு கடுமையாக பதிலடி தரப்படும் என ஆப்கானிஸ்தான் தரப்பில் எச்சரிக்கப்பட்டது.
ஆப்கானியர்களின் தைரியத்தை சோதித்து பார்க்கக்கூடாது, எங்களுடன் விளையாடுவது நல்லதல்ல என அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முட்டாகி பாகிஸ்தானை கண்டித்தார். அவர் சொன்னது போலவே பாகிஸ்தான் நிலைகள் மீது தலிபான்கள் பதிலடி தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஆப்கானிஸ்தானின் 6 இடங்களில் இருந்து பாகிஸ்தானின் பலுச்சிஸ்தான் மற்றும் கைபர் பக்துன்குவா இராணுவ நிலைகள் குறிவைக்கப்பட்டன. இதில் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் 12 பேர் கொல்லப்பட்டுள்ளனர், சிலர் காயமடைந்துள்ளனர். தலிபான் படைகள் 2 எல்லை சோதனை நிலைகளை கைப்பற்றியதாக கூறுகின்றனர். குறிப்பாக ஹெல்மெண்ட் மாகாணத்தில் தலிபான் படைகள் வெற்றி கண்டதாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் படைகள் குண்டுவெடிப்பு மற்றும் துப்பாக்கிச்சூடு மூலம் பதிலடி கொடுத்ததால் இரவு முழுவதும் மோதல் நடந்தது. இரு தரப்பிலும் டாங்குகள் மற்றும் தானோக் பீரங்கிகள் பயன்படுத்தப்பட்டன. இந்த சம்பவம் குறித்து பாகிஸ்தான் ராணுவம் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிடவில்லை.
RowdyNagendran உடல் அஸ்வத்தாமனிடம் ஒப்படைப்பு. வடசென்னையில் போலீஸ் குவிப்பு. பகுஜன் சமாஜ் தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஆண்டு வெட்டி கொல்லப்பட்டார். இந்த கொலை வழக்கில் வடசென்னையின் பிரபல ரவுடி நாகேந்திரன் முதல் அக்யூஸ்டாக சேர்க்கப்பட்டார். ஏற்கனவே ஒரு கொலை வழக்கில் வேலூர் சிறையில் ஆயுள் தண்டனை அனுபவித்து வந்த ரவுடி நாகேந்திரனை சென்னை போலீசார் கைது செய்தனர். சிறையில் இருந்தபடியே ரவுடிகளை ஏவி ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தது தெரியவந்தது. இந்த வழக்கில் நாகேந்திரனின் மகன் Aswathaman, ரவுடி பொன்னை பாலு உள்ளிட்ட 28 பேர் கைது செய்யப்பட்டனர். கல்லீரல் பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்த நாகேந்திரன் வேலூர் சிறையிலேயே சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உடல்நிலை மோசமானது. சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். தீவிர சிகிச்சை அளித்தும் கடந்த 9ஆம் தேதி ரவுடி நாகேந்திரன் இறந்தார். இந்நிலையில் நாகேந்திரன் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் போலீசாரே கொன்றிருப்பார்கள் என அவர் மனைவி விசாலாட்சுமி சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். தங்கள் தரப்பு டாக்டர்கள் முன்னிலையில் பிரேத பரிசோதனை செய்ய உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை வைத்தார். கோர்ட் அவரது கோரிக்கையை நிராகரித்தது. ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி முன்னாள் டாக்டர் சாந்தகுமார் முன்னிலையில் நாகேந்திரன் உடலை பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும், பிரேத பரிசோதனை செய்வதை வீடியோ பதிவு செய்ய வேண்டும், மாதிரிகளை பத்திரப்படுத்தி தடய அறிவியல் துறைக்கு அனுப்ப வேண்டும் என சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டது. ஹைகோர்ட் உத்தரவுப்படி நேற்று மேஜிஸ்ட்ரேட் தீபா ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு வந்து நாகேந்திரனின் மகன்கள் அஸ்வத்தாமன், அஜித் ராஜிடம் விசாரணை நடத்தினார். மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக குற்றம் சாட்டியிருந்த மனைவி விசாலாட்சியிடமும் மேஜிஸ்ட்ரேட் தீபா விசாரணை நடத்தினார். அதைத் தொடர்ந்து நாகேந்திரன் பிரேத பரிசோதனை நடந்தது. கோர்ட் உத்தரவுப்படி வீடியோ பதிவு செய்யப்பட்டது. இதனால் ஸ்டான்லி அரசு மருத்துவமனை சவக்கிடங்கு அருகில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். பிரேத பரிசோதனை முடிந்து ஆவணங்களை தயார் செய்ய மாலை 6 மணி ஆகிவிட்டது. இருட்டிய பிறகு நாகேந்திரன் உடலை வியாசர்பாடி வீட்டிற்கு கொண்டு செல்வது பாதுகாப்பாக இருக்காது என கருதிய போலீசார் உடலை நேற்று குடும்பத்திடம் ஒப்படைக்கவில்லை. அதனால் ஸ்டான்லி சவக்கிடங்கிலேயே உடல் வைக்கப்பட்டிருந்தது. இன்று காலை நாகேந்திரனின் உடல் மகன் அஸ்வத்தாமனிடம் ஒப்படைக்கப்பட்டது. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள நாகேந்திரன் வீட்டுக்கு உடல் கொண்டு செல்லப்பட்டது. உறவினர்கள், நண்பர்கள் அஞ்சலி செலுத்தினர். பிற்பகல் 3 மணி அளவில் வியாசர்பாடி முல்லைநகர் சுடுகாட்டில் உடல் அடக்கம் செய்யப்பட உள்ளது.
நாகேந்திரனின் இறுதி சடங்கை முன்னிட்டு வீட்டைச் சுற்றிலும் 200 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ரவுடி நாகேந்திரனுக்கு 2 மனைவிகள், Aswathaman, அஜித்ராஜ் என 2 மகன்கள் உள்ளனர். Aswathaman ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலும் அஜித்ராஜ் இன்னொரு வழக்கிலும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இறுதிச் சடங்கில் பங்கேற்க கோர்ட் அனுமதி பெற்று வெளியில் வந்துள்ளனர். ரவுடி நாகேந்திரனின் மகள் டாக்டராக உள்ளார். பிரேத பரிசோதனை அறிக்கை முடிவுகள் வந்த பிறகுதான் நாகேந்திரன் கல்லீரல் பாதிப்பால் இறந்தாரா அல்லது வேறு காரணமா என தெரிய வரும் என போலீசார் கூறினர்.
அமெரிக்கா போட்ட 100% வரி, ட்ரம்ப் ஜின்பிங் சந்திப்பு ரத்து. ட்ரம்ப் போட்ட அதிரடி உத்தரவால் மீண்டும் அமெரிக்கா சீனா இடையே வர்த்தக போர் வெடித்துள்ளது. ஏற்கனவே இரு நாடுகளும் மாறி மாறி வரி போட்டு சண்டையிட்டன. அதிகபட்சமாக சீனாவுக்கு 145% வரி போட்டு மிரட்டியது அமெரிக்கா. தங்களிடம் உள்ள அரிய வகை கனிமங்களை இனி தரமாட்டோம் என்று சீனா செக் வைத்ததால் அமெரிக்கா பணிந்தது. புதிதாக போட்ட வரியை உடனடியாக வாபஸ் வாங்கியது. ஏற்கனவே இருந்த 30% வரி மட்டும் அமலில் இருந்தது. இந்நிலையில் சீனா புதிய வர்த்தக கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து உலக நாடுகளுக்கு பாதிப்பை உண்டு பண்ணுவதாக சொன்ன ட்ரம்ப் மீண்டும் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார். சீனாவுக்கு கூடுதலாக 100% வரி விதிக்கப்படுகிறது. நவம்பர் 1 முதல் அமலுக்கு வரும். சீனா வேறு ஏதாவது செய்தால் அதற்கு முன்பே அமலாகிவிடும் என்று அதிரடியாக அறிவித்தார். இதன் மூலம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு சீனா 130% வரி செலுத்த வேண்டும். ட்ரம்பின் இந்த வரி உயர்வால் சீனா ஆத்திரமடைந்தது. அமெரிக்காவுக்கு சீன வெளியுறவு அமைச்சகம் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன் அறிக்கை: அமெரிக்கா இரட்டை நிலைப்பாட்டை எடுக்கிறது. மற்றவர்கள் பற்றி கவலைப்படாமல் தன்னிச்சையாக முடிவு எடுக்கின்றனர். நாங்களும் எதிர் நடவடிக்கை எடுப்போம். அமெரிக்கா போட்ட வரி எங்களுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை இரு நாடுகளும் நடத்தி வந்த வர்த்தக பேச்சு பாதிக்கப்பட்டுள்ளது. சீனா தேவையின்றி வர்த்தக போரில் இறங்க விரும்பவில்லை. அதே நேரம் போரில் குதிக்க எந்த பயமும் இல்லை. அமெரிக்கா தனது போக்கை மாற்றாவிட்டால் தக்க நடவடிக்கை எடுப்போம் என்று சீனா கூறியுள்ளது. இம்மாதம் இறுதியில் தென்கொரியாவில் நடக்கும் ஆசியா பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு அமைப்பு கூட்டத்தில் ட்ரம்ப் சீன அதிபர் ஜின்பிங் சந்திக்கவிருந்தனர். மீண்டும் வர்த்தக போர் தீவிரமாகி இருக்கும் நிலையில் அந்த சந்திப்பு நடக்காது என்று ட்ரம்ப் கூறியுள்ளார்.
புதருக்குள் தரதரவென இழுத்த கும்பல், மருத்துவ மாணவிக்கு நடந்த கொடூரம், சிசிடிவியில் சிக்கிய தடயம். மேற்குவங்க மாநிலம் துர்காபூரில் தனியார் மருத்துவக் கல்லூரி இயங்கி வருகிறது. ஒடிசாவைச் சேர்ந்த மாணவி இங்கு MBBS 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இரவு உணவு சாப்பிடுவதற்காக ஆண் நண்பருடன் வெளியே சென்றிருக்கிறார். அப்போது மருத்துவமனை வாசலில் நின்றிருந்த 5 பேர் அவர்களை மறித்துள்ளனர். மாணவியின் செல்போனை பறித்துக் கொண்டு 3000 ரூபாய் தரச் சொல்லி மிரட்டியுள்ளனர். அப்போது மாணவியுடன் வந்த நண்பர் அவரை தனியாக விட்டு அங்கிருந்து ஓடியுள்ளார். அடையாளம் தெரியாத அந்த கும்பல் மருத்துவ மாணவியை தரதரவென இழுத்துச் சென்றனர். மறைவிடத்துக்கு வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்று பலாத்காரம் செய்துள்ளதாக தெரிகிறது. பாதிக்கப்பட்ட மாணவி அருகே உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அவரிடம் வாக்குமூலம் பெற்ற போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
புகாருக்கு பின் முதலில் மாணவியின் ஆண் நண்பரை சந்தேகத்திற்குரியவராக போலீசார் கருதினர். ஆனால் அவர் மீட்பில் உதவியதாக தெரியவந்துள்ளது. மாணவி போலீசிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். மருத்துவக் கல்லூரி அருகே உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து தப்பியோடிய 3 பேரை தீவிரமாக தேடி வந்தனர். அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் உள்ளூரைச் சேர்ந்த 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்னும் 2 பேருக்கு இந்த சம்பவத்தில் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இது உணர்வுபூர்வமான வழக்கு என்பதால் இப்போது குற்றவாளிகள் பற்றிய விவரம் வெளியிடப்படாது என போலீசார் கூறினர். தேசிய பெண்கள் ஆணையம் இந்த சம்பவம் குறித்து தாமாக முன்வந்து விசாரித்துள்ளது. 5 நாட்களுக்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டுமென மேற்கு வங்க டிஜிபிக்கு உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே 2024ஆம் ஆண்டு அக்டோபரில் கொல்கத்தா ஆர்ஜிகார் மருத்துவக் கல்லூரி மாணவி கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் நாட்டை உலுக்கியது. இப்போது அதே பாணியில் மருத்துவ மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்திருப்பது மம்தா தலைமையிலான மேற்கு வங்க அரசின் மீது பல விமர்சனங்களை தூண்டியுள்ளது.